புதுக்கோட்டையில் பள்ளி ஒன்றில் நடைபெற்ற மாறுவேடப் போட்டியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா போல் வேடமணிந்த மாணவி பலரது கவனத்தையும் ஈர்த்தார். புதுக்கோட்டை மாலையீடு அருகே உள்ள தனியார் மெட்ரிக் பள்ளியில் மாணவர்களுக்கான மாறுவேடப் போட்டி நடைபெற்றது. இதில் சுதந்திர போராட்ட வீரர் வீரமங்கை வேலுநாச்சியார் மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன், பாரதி உள்ளிட்ட பல்வேறு வேடங்கள் அணிந்து மாணவ மாணவிகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் அண்மையில் வெளியான பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் வரும் குந்தவை போன்று வேடமணிந்த சிறுமி பலரது கவனத்தையும் ஈர்த்தார்.
நான் உன் தங்கை மட்டுமல்ல, சோழ இளவரசியும் கூட. இங்கு நீயோ நானோ அரசனோ அரசியோ கூட எனக்கு முக்கியமல்ல, மக்களின் பாதுகாப்பு தான் முக்கியம் என்று அன்று என் அண்ணன் ஆதித்த கரிகாலரிடம் கூறியவாறே சோழ சாம்ராஜ்யத்தை மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக உருவாக்கினேன்.
இதேபோல் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா போல் வேடமணிந்த மாணவியின் ஒப்பனையும் பேச்சும் அங்கிருந்தவர்களை வெகுவாக கவர்ந்தது. பலரும் அந்த மாணவியின் பேச்சாற்றலை வியந்து பாராட்டினர்.
மக்களான மக்களாட்சியில் பெண்கள் கல்வித்தரம் மேம்படுத்துவதற்காக இலவச மடிக்கணினி, மிதிவண்டி, தாலிக்கு தங்கம் போன்ற பல சலுகைகள் செய்தேன். அரசியலில் கொடும் பிரச்சனைகளும் சவால்களையும் சமாளித்து எதிர்க்கட்சிகளை எதிர்த்து சிங்கப்பெண்ணாக வலம் வந்தேன். மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான். நன்றி.